கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படாததை கண்டித்து INDIA கூட்டணியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மத்திய அரசானது தமிழக அரசுக்கு போதிய நிதி ஒதுக்கவில்லை எனவும் தொழிலாளர் விரோத சட்டங்களை அமுல்படுத்தியதை எதிர்த்தும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் இன்று நாடு தழுவிய அளவில் போராட்டங்கள், நாடு தழுவிய அளவில் வேலைநிறுத்த போராட்டங்கள் அறிவித்திருந்தன. இன்று காஞ்சிபுரத்தில் திமுக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் இன்று பழைய ரயில் நிலையம் முன்பு கூடி இன்று காலை செங்கல்பட்டிலிருந்து திருமால்பூருக்கு வரும் ரயிலை மறிப்பதாக அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று பலத்த காவல்துறை போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் இன்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு சம்பள பிடித்தம் பிரிக்கப்படும் என திமுக தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்த சூழலிலும் AITUC, LPF, CITU, INTUC உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் இன்று பழைய ரயில் நிலையம் முன்பு கூடி இன்று காலை செங்கல்பட்டிலிருந்து திருமால்பூர் செல்லும் ரயிலை மறிக்க முயன்றனர். சுமார் 500க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் இன்று பழைய ரயில் நிலையத்தில் கூடி செங்கல்பட்டிலிருந்து வருகை புரிந்த ரயிலை காஞ்சிபுரம் ரயில் நிலையத்தில் வைத்து மறித்தனர். இதனால் காவல்துறையினருக்கும் தொழிற்சங்கத்திற்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் சுமார் 400க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் கைது செய்யப்பட்டு தனியார் மன்றத்தில் அடக்கி வைக்கப்பட்டுள்ளனர். இவருடைய முக்கிய கோரிக்கைகளாக தொழிலாளர் போக்கு எதிராக கொண்டு வந்திருக்கும் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் 4 சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் எனவும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும், மின் வாரியத்தில் ஆரம்பகால பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும் மேற்கொண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்கண்ட தொழிற்சங்கத்தினர் ரயில் மறியலில் ஈடுபட்டு கைதாகினர். மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
அரசாங்கத்தை எதிர்த்து நின்று போராட்டம். ஒன்றிய மோடி அரசாங்கம்.
வந்துட்டா.